ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீச குருவர்யமஹம் பிரபத்தே. ஸ்ரீசைலேச தயாபாட்டம் தீபத்யாரி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதர முனிம். இன்று மார்கழி மாதத்தின் 23ஆம் நாள், திருப்பாவையின் 23ஆம் பாசுரம். இந்த பாசுரத்தில் தாயார் பகவானுடைய நடையழகை சேவிக்கின்றார். எப்படிப்பட்ட நடையழகு என்றால் நம்பெருமாளுக்கே உரிய நடையழகாகும். இந்த நடையழகை இந்த பாசுரத்தில் சாதிக்கின்றார். சென்ற பாசுரத்தில் கண்ணன் எப்படியெல்லாம் தன்னுடைய கண்களை திறக்க வேண்டும் என்று கூறினான். இந்த பாசுரத்தில் கண்ணை திறப்பதற்கே தாயார் அத்தனை காரியங்கள் கூறினார்கள். இவன் நடந்து சென்று அந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று கூறுகின்றார்கள். தாயார் சும்மா விடுவார்களா? இந்த நடையழகுக்கும் தாயார் அவ்வளவு கூறுகின்றார். சென்ற பாசுரத்தில் கண்ணன் தன்னுடைய கண்களை விழித்து கொண்டு தாயாரிடம் கேட்கின்றான், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அதற்கு தாயார் கூறுகின்றார், நீ இங்கு கண்ணனாக இருக்கின்றாய், எங்களை நீ கண்டிப்பாக ஏமாற்றி விடுவாய். இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து எங்களுடைய காரியத்தை நீ கேட்டருள வேண்டும். ஏனென்றால் நீ இங்கு கண்ணனாக இருக்கின்றாய், நீ நரசிம்மராக இருந்தால்தான் எங்களுக்கு ஒரு தைரியம் வரும், நீ கண்டிப்பாக எங்களை ஏமாற்றாமல் எங்களுக்கு பலனை கொடுப்பாய் என்று. ஏனென்றால் நரசிம்மர்தான் தன்னுடைய அடியார்களுக்கு ஏதாவது துன்பம் என்றால் அடுத்த க்ஷணமே வந்து அவரை காப்பாற்றுவார். அதே போன்று நீ நரசிம்மராக இருந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயில் பொங்க எப்பாடும் மேய்ந்ததறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்படிய சீரிய சிங்காசன திறந்து யாமந்த காரியம் வாராய்ந்தருளேலோரெம்பாவாய். மாரிமலை முழஞ்சில், மாரி என்றால் மழை, மலை முழஞ்சல் என்றால் மலையில் இருக்கும் குகையாகும். மழை காலத்தில் இங்கிருக்கும் அனைத்து விலங்குகளும் தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று உறங்குமாம். அதே போன்று சிங்கமும் தன்னுடைய இருப்பிடமான மலையில் இருக்கும் குகைக்கு சென்று அதுவும் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும். எப்படி என்றால் மன்னி கிடந்துறங்கும். மன்னி கிடந்துறங்கும் என்றால் எதுக்கும் கவலைப்படாமல் ஒரு திமிராக முடுக்காக படுத்து கொண்டிருக்குமாம். நாம் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை நாம் மிக சுலபமாக எழுப்பிவிடலாம். ஆனால் கிடப்பவர்களை நம்மால் எப்பொழுதும் எழுப்பவே முடியாது. நம் ஆழ்வார்களும் இந்த ஆராவமுதன் பகவானான ரங்கநாதர் இவர்கள் அனைவரையும் கிடந்து கொண்டிருந்த பெருமாள் தான் கூறுகின்றார்கள், படுத்து கொண்டிருந்த பெருமாள் என்று யாருமே கூறவில்லை. அதே போன்று தாயாரும் இங்கு பகவான் எப்படி படுத்து கொண்டிருக்கின்றானாம், எண்ணி எண்ணி கிடந்துறங்கும். அதாவது இந்த கண்ணன் தன்னுடைய பக்தர்கள் வந்தால்தான் நான் எழுந்திருப்பேன் என்று ஒரு திமிராக மிடுக்காக ஒரு கம்பீரத்துடன் படுத்து கொண்டிருக்கின்றானாம். எப்படி என்றால் சீரிய சிங்கம், ஒரு சிங்கம் எப்படி ஒரு கம்பீரமாக படுத்து கொண்டிருக்குமோ அதே போன்று படுத்து கொண்டிருக்கின்றானாம். அறிவுற்று, அறிவுற்று என்றால் எழுந்திருக்க வேண்டும் என்ற அர்த்தம். அதே போன்று நீ கண்ணா நீ எழுந்திருக்க வேண்டும். இப்படி சிங்கம் போல் உறங்கிக் கொண்டிருக்கும் கண்ணா நீ எழுந்திருக்க வேண்டும். எப்படி எழுந்திருக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னுடைய கண்களை திறக்க வேண்டும். எப்படி என்றால் தீ விழித்து ஒரு தீயை போன்ற ஒரு பார்வையை காட்டி உன்னுடைய எதிரிகளுடைய தைரியத்தை உடைப்பாயல்லவா, அதே போன்று தீயை போன்ற உன்னுடைய பார்வை இருக்க வேண்டும். தீ விரித்து வேரிமயில் பொங்க எப்பாடும் பேர்ந்ததடி, அப்படித்தான் நீ எழுந்திருக்க வேண்டும். கண்ணா நீ எப்படி எழுந்திருக்க வேண்டும் என்றால் வேரிமயில் பொங்க எப்பாடும் வேந்துதடி. அதாவது ஒரு சிங்கம் தன்னுடைய முடியெல்லாம் பிளறிக்கொண்டு ஒரு கம்பீரமாக எழுந்து தன்னுடைய சோம்பல் எல்லாம் முறிக்கும். அதே போன்று நீயும் செய்ய வேண்டும். நீ எது செய்தாலும் அது இனிக்கும். எப்படி என்றால் மதுராதிபதே ரகிலம் மதுரம், அதாவது மதுரா என்கின்ற இடத்துக்கே கண்ணன் தான் மதுரத்தை கொடுக்கின்றான். மதுரம் என்றால் இனிமை. அப்படிப்பட்ட இடத்துக்கே கண்ணன் தான் இனிமையை கொடுக்கின்றான். மேலும் மதுரம் என்றால் இனிமை, அந்த இனிமைக்கே கண்ணன் தான் இனிமையை கொடுக்கின்றான். அப்படிப்பட்டவன் நீ எது செய்தாலும் அது எங்களுக்கு இனிமையாகத்தான் இருக்கும். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, நீ கம்பீரமாக இருந்து ஒரு சிங்கம் எப்படி சிங்கம் கத்துவதை முழக்கம் என்று கூறுவோம் தமிழில். ஆனால் மற்றவர்களெல்லாம் கர்ஜிக்கும் என்றுதான் கூறுவார்கள். தாயார் தமிழின் மீது இருந்த பற்றினாலே முழங்கும் என்று சிங்கம் கத்துவதை ஒரு சரியான வார்த்தையை கூறுகின்றார். முழங்கும் எப்படி ஒரு சிங்கம் தன் எவ்வளவு அழகாக முழங்குமோ கம்பீரமாக முழங்குமோ அதே போன்று நீ முழங்கி புறப்பட வேண்டும். எங்கு என்றால் போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. எப்படி வர வேண்டும் என்றால் ஒரு பூ எப்படி மென்மையாக இருக்குமோ அதே போன்று நீ எங்களுக்கு காரியத்தை செய்ய வேண்டும். அங்கிருக்கும் ஒரு தோழி கேட்டார், இப்பொழுதுதான் சிங்கம் போன்று வர வேண்டும் என்று கூறினீர்கள், அடுத்ததாக பூவை கூறுகின்றீர்களே, இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்க, அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், மனித உடலும் சிங்க தலையும் ஒன்றாக சேருமா? சேராது. அதையே சேர்த்து வைத்தான். மேலும் உயிருள்ள பொருட்களும் உயிரற்ற பொருட்களும் சேருமா? சேராது. அதையும் பகவான் சேர்த்து வைத்தான். இப்படி அனைத்தையும் பகவான் சேர்த்து வைத்தவன் எனக்காக சிங்கம் போன்ற கம்பீரத்தையும் சிங்கம் போன்ற வேகத்தையும் பூவை போன்ற மென்மையும் அவன் சேர்த்து வைக்க மாட்டானா? அவன் கண்டிப்பாக சேர்த்து வைப்பான். ஆகையால் தாயார் இந்த பூவை போன்ற மென்மையாக வர வேண்டும் என்று கூறுகின்றார்.
கோயில் உன் கோவில் நின்றும் இங்கனே போந்தள்ளி. நாங்கள் எப்படி வந்திருக்கின்றோம் என்றால், கோவில் என்றால் பகவானுடைய திருப்பள்ளி அறையாகும். அப்படி உன்னுடைய திருப்பள்ளி அறையில் கீழே நாங்கள் வந்திருக்கின்றோம். நீ எழுந்திருக்க வேண்டும். இங்கு எங்களுடைய காரியத்தை எல்லாம் கேட்கக்கூடாது. நீ எங்கு கேட்க வேண்டும் என்றால், எப்படி கேட்க வேண்டும் என்றால், சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும். உன்னுடைய சிங்காசனம் இருக்கின்றதல்லவா, அந்த சீரிய சிங்காசனத்துல நீ அமர்ந்து நான் எதற்காக வந்தோம், நாங்கள் எப்படி வந்தோம் என்பதையெல்லாம் நீ கூற வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் கூறுகின்றார். பகவானுக்கே உரிய அந்த நடையழகை கூறுகின்றார். கண்ணனும் இவர்கள் ஆசைப்பட்டம் போலே அவனுடைய நடையழகை அனைத்தையும் அழகாக காட்டிக்கொண்டு வருகின்றானாம். இப்படி இந்த பாசுரத்தில் முழுக்க முழுக்க பகவானுடைய நடையழகையும் பகவான் எப்படியெல்லாம் எழுந்திருச்சு வர வேண்டும் என்று பகவானை ஒரு வீரமான கம்பீரமாக சிங்கத்துடன் ஊமை பண்ணுகின்றார். எங்கள் கதியே ராமானுஜமுனியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். திருக்கோளூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.